வாழ்க வளமுடன். வாஸ்துவின் அதிபதியான சூரிய பகவானை வணங்கி, எனக்கு இந்த அரிய கலையை கற்றுத்தந்த குருவான தந்தையை வணங்கி, இன்றைக்கு ஒரு அற்புதமான தலைப்பை பற்றி பேசப் போகிறோம். மேற்கு வாசல் நன்மையை தருமா மேற்கு வாசல்? இன்றைக்கி தலைப்பு தான், நன்மையை தருமா மேற்கு வாசல். கண்டிப்பாக ஒவ்வொரு திசையும் நன்மையை தரும். பூமியில் உள்ள 4 திசைகளும் நன்மையை தரும். கண்டிப்பாக 4 திசைகளும் 4 மூலைகளும் நன்மையை தான் தரும். தீமையை தருவதற்கு ஒன்றுமில்லை. அதை சரியாக செய்யும் பொழுது மிக்க மிக நன்மை வரும். மேற்கு வாசல் அப்படின்னா நம்ம எல்லாருமே பயந்துக்குவாங்க. நிறையா மேற்கு வாசல் சைட்டெல்லாம் போகாதுங்க. முதல் வடக்கு கிழக்கெல்லாம் சைட்டெல்லாம் விற்றுரும். மேற்கு தெற்கு கார்னர் சைட்டெல்லாம் முதல் போயிடும். இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. மேற்கு வாசல் சார் நன்மை செய்யுமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு தான் இன்றைக்கி அருமையான விளக்குங்க. மேற்கு வாசலும் சாஸ்திர ரீதியாக அற்புதமாகவும் அமைந்த இடமாக இருந்தால், அதாவது நம்மளுடைய காம்பஸுக்கு ஒரு 10 டிகிரி வேரியேஷனுக்குள்ள இடமா இருந்ததுன்னா நிச்சயமாக அதுவும் நன்மை தரும். ரொம்ப வேரியேஷன் அதிகமாக இருந்ததுன்னா நிச்சயமாக வாஸ்து நீங்கள் பார்த்து கட்டுறது ரொம்ப சிறப்பு தரும். ஏன்னா மேற்கு வாசலுங்கிறது அப்போ என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அப்போ வடக்கிலே கிழக்கில் தான் பூமியில் குழிகள் போட்டுக்கணும். பூமியில் குழிகள் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, borewell, water tank, septic tank இதெல்லாம் கரெக்டாக வர மாதிரி பண்ணணும். தெற்கு பகுதியிலும் மேற்கு பகுதியிலும் எந்த திசை வீடாக இருந்தாலும் தெற்கு பகுதி மேற்கு பகுதியில் குழிகள் போடுவது ஆகாது. மிக மிக முக்கியமான விஷயம். அடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, மேற்கு வாசல்னால் நிறைய பேர் முன்னாடி நெருதி தென்மேற்கு மூலையில் நெருதிலேயே செப்டி டேங்க் போட்டு அந்த இதில் படியை போட்டு மேலே ஏற்றி கட்டிடுவாங்க. பின்னாடி சைடு வந்துங்க பால்கனி போடாமல் விட்டுருவாங்க. அதனால் பெரிய பெரிய பிரச்சனைகளெல்லாம் வரும். கண்டிப்பாக மேற்கு வாசல் மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். சாஸ்திர ரீதியாகவும் வாஸ்துவின் அமைப்பின்படி இருக்கும் பொழுது அதுவும் 100% வெற்றி பெறும். மேற்கு வாய்மூலை குத்தோடு கிடச்சிருச்சுன்னா அவங்கள ஒரு செய்யக்கூடிய தொழிலில் தலைமை பொறுப்பை ஏற்று செய்வார்கள். அது மிக மிக அற்புதத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். அடுத்தடுத்த இதெல்லாம் நம்ம நிறையா சந்திக்கலாங்க. நன்றி. மேற்கு வாசல் நன்மை தரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.